Paruvathamalai entertainment family உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
YouTubeல இருந்து கிஃப்ட் அனுப்பிச்சிக்கிறாங்க. இதை அன்பாக்சிங் பண்ணி தான் பார்க்க போகிறோம்.
இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு இன்னைக்கு பார்க்கலாம். ஓகே, அப்போ ஆரம்பிக்கலாமா? மக்களே, இந்த பார்சல் வந்து ரெண்டு நாள் ஆகுது. ஆனால் நாங்கள் இன்னும் அன்பாக்சிங் பண்ணல. அது காரணம் என்னென்னா, எனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு, அதனால வீடியோ போட முடியல. இப்போ நீ கேட்கும்போதே தெரியும் என் வாய்ஸ் தொண்டை கட்டிங்குதுன்னு. அதனால தான் இன்னும் இப்போ இப்போ என்னால் சவுண்டை பேச முடியல. ஓகே, இப்போ நம்ம பிரித்து பார்த்துடலாமா? பாருங்கள், இந்த பார்சல் தான் வந்துக்குது.
பார்த்துடலாம் வாங்க.
இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ ஆரம்பிக்கலாம். போய்டா அந்த பக்கம் ஒரு பக்கம் போய்டா. உள்ளே என்ன இருக்குன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். பிரிச்சிட்டியா?
ம்
ஆ, இப்போ டேப் பிரிச்சாச்சு. இப்போ யூடியூப் இந்த நேமை தூக்க போகிறோம். என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏ, இதை எப்படி தூக்குறா?
எப்படி அது பாக்ஸ்
இப்படியா? ஆ, இதோ இங்கே ஒன்று பிரிக்கணும் போல இருக்குது.
ஓப்பன்
மூணாவதாக ஒன்று ஒட்டி வச்சுருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு பிரித்து நான் டயர்டாகிறோம். இப்போ மூணாவது எங்கே பிரிக்கிறது?
ம் மூணாவது இது ஒன்று இருக்குது.
ஆ, இதோ ஒன்று ஒட்டிக்கிறாங்க பாரு.
இல்லை இல்லை அது இதுதான்.
அதானா?
ம்
அது பிரித்து போட்டுறேன் ஒரே மட்டும். இந்த பார்சல் அமெரிக்காலேருந்து வந்துக்குது, யூபிஎஸ் சர்வீஸில். யூபிஎஸ்னால் யூனிவர்சல் பார்சல் சர்வீஸ். அதான் யூனி யூபிஎஸ் சர்வீஸ் மூலிமா இந்த பார்சல் வந்து ரெண்டு நாள் ஆகுது. அதுவும் எங்கள் ஊருக்கு வரல, போலூரில் வந்துச்சு. நான் தான் போய் க நேற்று போய் வாங்கியிருந்தேன். இப்போ தான் நாங்கள் இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சேனலுக்கு ஒன் லேக் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிக்கிறதுனால அநேகமாக சில்வர் பட்டன் அனுப்பியிருப்பாங்க. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். பிரா பிரா. ஓகே, இப்போ நம்ம பிரிக்க போகிறோம்.
கேளுங்க சார்.
மக்களே, இப்போ நமக்கு யூடியூப்பில் கொடுத்துக்கிற பார்சலை இப்போ தந்து பார்க்க போகிறோம். உள்ளே என்ன இருக்குது பார்க்கலாம்.
திறக்க போகிறேன் திறக்க போகிறேன். டடன் டடன் டடன். உள்ளே பாருங்கள், ஒரு கருப்பு கவர் கொடுத்துருக்காங்க. இந்த கருப்பு கவர் எதுக்குன்னு தெரியல. ஒருவேளை அந்த சில்வர் பட்டனை துடைக்கிறதுக்காக இருக்குமோன்னு தெரியல, பார்க்கலாம். உள்ள நம்மளுடைய சில்வர் பட்டன் இருக்குது. இதை பாருங்கள், Paruvathamalai entertainment presenting to Paruvathamalai entertainment for passing one lakh subscribers. நம்ம சேனல் யூடியூப்பில் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்காக யூடியூபோட சார்பாக நமக்கு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த அவார்ட் சில்வர் பட்டன். அதே போல் ஒன் மில்லியன் போச்சுன்னா நமக்கு ஒரு கோல்டு பட்டன் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுடைய சாதனை தான். பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இப்போ பேப்பருக்கு பிரித்து கீழே போட்டேன். இப்போ நம்ம அல் அவார்டு எடுத்து கையில் வச்சுக்கிறோம். அதை பாருங்கள், இந்த அவார்டுக்கு பின்னாடி ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஹோல்ஸில் செவுத்துல மாட்டி வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். பயங்கரமாக இருக்குது. உள்ளே பார்த்தா மு முகம் தெரியும். அங்கே பாருங்கள், அது போல் உள்ளே ஒரு கண்ணாடி கொடுத்துருக்காங்க. இந்த கண்ணாடியில் நம்ம முகத்தையே பார்க்கலாம். இதை பாருங்கள், என் மூஞ்சி சூப்பராக தெரியுது, பயங்கரமாக இருக்குது. கீழே வந்து யூடியூப் லோகோ போட்டு நம்ம சேனலில் பாராட்டி போட்டிருக்காங்க. மொதல் முறையாக ஒரு சில்வர் பட்டன் ஒரு அவார்டில் பருவதமலை அப்படின்ற பேர் வந்திருக்கு. இந்த சேனலில் இந்த பேர் வரத்துக்காக நான் எவ்வளோ பாடுபட்டேன்னு எங்களுக்கு தான் தெரியும். மக்களே, இப்போ நம்ம இந்த பார்சலை பிரித்து பார்க்க போகிறோம். உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். டடன் டடன் டடன். பாருங்கள், உள்ளே ஒரு கருப்பு கவர் கொடுத்துருக்காங்க.
இது எதுக்கு? அது சேஃப்டிக்காக கொடுத்துருப்பாங்க.
இது ஆ இது எதுக்குன்னு தெரியல. அடுத்து உள்ள பார்த்தா ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது உள்ள. இந்த சர்டிஃபிகேட்டில் யூடியூப் லோகோ ஃபஸ்ட்டு போட்டு கீழே வந்து do you remember your first subscriber, உங்களுடைய முதல் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஞாபகம் கேட்குறாங்க. எப்படிங்க ஞாபகம் இல்லாமல் இருக்கும்? இவன் தானே எனக்கு ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர். நான் வீ சேனல் ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு சேனல் லிங்க் இவன் தான் அனுப்பிச்சி விட்டேன். இவன் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணான். பாருங்கள், இவன் நம்மளோட சேனல் பார்ட்னர் மதன், இவன் பார்த்துருப்பீங்க. அதே போல் இவன் நம்மளோட சேனல் பார்ட்னர், இவன் பேர் விக்கி. ஓகே, இப்போ நம்ம உள்ள அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தா உள்ள ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்காங்க. இதில் congratulation your subscriber milestone அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு சில்வர் பட்டன் கொடுத்துருக்காங்க. நம்மளோட சில்வர் பட்டன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஆ ஆ
அதை ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். கவர்லேருந்து வெளியே எடுக்கலாம்.
ம் பாரு, எப்படி எப்படி பார்த்து சொல்கிறான்.
வாவ், ஒர்த்து வருமா? நம்ம பார்த்த வேலை தான் ஒர்த்து.
நான் பார்த்த வேலையெல்லாம் ஒர்த்து வருமா? ஒர்த்து. பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. உள்ளே வந்து முகம் பார்க்குற மாதிரி ஒரு கண்ணாடி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம மு முகத்தையே பார்த்துக்கலாம். பயங்கரமாக இருக்குது. அப்படியே பளிச்சுன்னு மின்னுது. சில்வர் பட்டன்னா சில்வருக்கு ஏற்ற மாதிரி ஒரு லைட் வெயிட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இதில் presenting to Paruvathamalai entertainment for passing one lakh subscribers அப்படி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் யூடியூப்பில் ஒன் லேக் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணதுக்காக யூடியூப் சார்பாக நமக்கு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டை இப்போ நம்மளுடைய சேனல் பார்ட்னர்ஸ் மூலிமா நான் பிரிச்சுக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன்.
இந்த சில்வர் பிளே அவார்ட் கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் முக்கியமான காரணம். ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் இதுக்கான மெயின் காரணமே. ஏன்னா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் எங்களால் ஒன் லேக் வந்து ரீச் பண்ணியிருக்க முடியாது கண்டிப்பாக. அவங்களால மட்டும்தான் இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த வெற்றி எங்கள் தானே மட்டும் இல்லை, உங்களுடைய வெற்றியும் தான் இது. நீங்களே இதை கொண்டாடணும். அடுத்து நம்ம பார்ட்னர் மதன் இதை பற்றி எதனா சொல்லுவார்.
ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு சில்வர் பட்டன் கொடுத்துறாங்க. அதேமாதிரி ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தால் கோல்டு ப்ளே பட்டன் வந்துடும்.
அது நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும்.
இந்த அவார்டு கூட வந்து கொடுத்துக்குறாங்க ஒன்று ஜெல்லு மாதிரி. இந்த ஜெல்லு வச்சு அவார்டு வந்து அழுக்காச்சுன்னா நான் தேய்க்கிறது போல்.
மொத்தமே சில்வர் தான் போல இது.
ம் இருக்குண்ணா, எப்படியும் வந்து ஒரு அரை கிலோ அரை கிலோ மிச்சமாக தான் இருக்கும்.
எவ்வளோ வெயிட் இருக்கும்? சில்வர் ரேட் எவ்வளோ போகுது? போட்டால் நல்லா காசு வரும் போல்.
டேய் வாங்கும்போது விற்கிறத பற்றி பேசலாம் பாரு. டேய் நீங்களே Paruvathamalai Entertainment.
சும்மா சொன்னோட டேய் பாடுறா.
நாங்கள் ஏற்கனவே இடிதாங்கி பருவதமலை அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பித்தோம். அது ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷமாக அந்த சேனலுக்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆரம்பத்துலேருந்து எங்கள் ஊரில் இருக்கிற சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வந்து அவங்கள வீடு அடிக்க வச்சு அவங்களோட திறமையை வெளிப்படுத்துற மூலியமாக தான் நாங்கள் சேனலை கொண்டு போனோம். ஆனால் எங்களுக்கு அந்த சேனல் நாங்கள் நினச்ச அளவுக்கு கொஞ்சம் கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, அப்படியே டவுன் ஆயிடுச்சு. வெறும் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கு நாங்கள் கேக்கு வெட்டி கொண்டாடினது இப்போ நினச்சா ஒரு வேடிக்கையாக இருக்குது. அதுக்கப்புறமா எங்களோட முயற்சி மொத்தம் வீணாக போயிடுச்சு நினச்சப்ப தான் நான் இப்போ Paruvathamalai Entertainment அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அது இப்போ ஆரம்பித்து அது எட்டு மாதம் தான் ஆகும். ஆரம்பித்த எட்டே மாதத்தில் நாங்கள் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி அதுக்கு நாங்கள் கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணோம். அது நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணது எங்களுக்கு ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் எங்கள் ஊரில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு யூடியூபர்ஸ். நாங்கள் மூணு பேரோட கடுமையான உழைப்பால் தான் இந்த சேனல் இந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகிக்கிறதுன்னு ரொம்ப பெருமைப்படுறோம். இது காரணம் நீங்கள் தான். எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற உங்கள் மொத்த பேருக்கும் மனமார்ந்த நன்றி.
நீங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது மட்டும் போதாது, இதுக்கப்புறம் மேலும் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எங்களுடைய வீடியோட வீடியோலாம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இவங்களை பாருங்கள், இவங்க இப்போ தான் புதுசாக செய்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும் எங்களை பற்றி.
பாருங்கள், Paruvathamalai Entertainment. இந்த பருவதமலைன்ற பேரில் வாங்குகிற மொதல் சில்வர் ப்ளே பட்டன் எங்களோட சேனலோட அவார்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
எங்களுடைய சேனல் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். அதோட நிற்காம உங்களுடைய சப்போர்ட்டால் ஒன் லேக்குன்றது ஒன் மில்லியனாகவும் மாறணும். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும் தான் அது முடியும். நீங்கள் மேலும் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, எங்களுடைய வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருமே அதை பார்க்கணும். நாங்கள் வந்து நாங்கள் ஃபேமஸ் ஆகணும் விரும்பல, எங்கள் Paruvathamalai Entertainment channel famous ஆனாலே போதும் எங்களுக்கு. அதுவே எங்களுக்கு பெரிய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்.
நாங்கள் விளையாட்டுக்கு சேனல் ஆரம்பிக்கல. நாங்கள் வந்து எந்த ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு இல்லை ஃபேமஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டுலாம் நாங்கள் செய்யலை. எங்கள் பருவதமலை அப்படின்ற இந்த ஒரே ஒரு பேருக்காக தான் நாங்கள் சேனல் ஆரம்பித்தோம். எங்கள் பருவதமலையை எப்படியாச்சும் நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரணும், நம்ம பேர் நம்ம பருவதமலையோட பேரை உலகம் முழுக்க தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் நம்ம சேனலோட பேருக்கே Paruvathamalai Entertainment பேர் வச்சுக்கிறோம். நாங்கள் வேணும்னா எங்கள் எங்கள் பேரை வச்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் அப்படி வைக்க விரும்பலை. எங்கள் சேனலோட எங்கள் மலை ஃபேமஸ் ஆகணும், எங்கள் பருவதமலை உலகம் முழுக்க தெரியணும், எல்லோரும் வந்து எங்கள் பருவதமலையை பார்க்கணும், எல்லோரும் வந்து பக்தியாக கும்பிட்டு எங்களோட மல்லிகார்ஜுன அருளை பெற்று போகணுன்றதுக்காக தான் நாங்கள் பருவதமலை சேனலை நாங்கள் பேர் ஆரம்பித்தோம். நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, அது என்னங்க இடிதாங்கி பருவதமலை, அது என்னங்க Paruvathamalai Entertainment அப்படி கேட்டிருக்காங்க. அதுதான் நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நாங்கள் ஆரம்பித்த எல்லா யூடியூப் சேனலுக்குமே பருவதமலை அப்படின்ற பேரோடு தான் ஆரம்பிச்சிருப்போம். அதான் எங்களுடைய அடையாளம். அதை நாங்கள் யாருக்காக மாற்றிக்க முடியாது. இந்த சர்டிஃபிகேட்டில் யூடியூப்போட சிஇஓ நீல் மோகன் அவர் சிக்னேச்சர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. யூடியூப் சிஇஓடைய சிக்னேச்சர் போட்ட இந்த சர்டிஃபிகேட் வாங்கி இந்த அவார்டு வாங்குறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். யூடியூப்லேருந்து வர ஃபஸ்ட்டு அவார்ட். யூடியூப்லேருந்து எங்களுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணுற விதமாக இதை கொடுத்துருக்காங்க. நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். உங்களுடைய முதல் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஞாபகம் கேட்குறாங்க. எப்படிங்க ஞாபகம் இல்லாமல் இருக்கும்? இவன் தானே என்னோட ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர். இவன் தம்பி மதன். சேனல் ஆரம்பித்த உடனே இவன் தான் ஃபஸ்ட்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டேன். எந்த வீடியோவும் போடல. நான் சேனல் ஆரம்பிச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என் சேனல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். இவன் இவனும் இவனும் மட்டும்தான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் சப்போர்ட் பண்ணி தான் இருப்பாங்க. அதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் தேவை. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணதை இவன் சொல்லிட்டேன். அதே போல் உங்களுடைய ஆயிரமாவது சப்ஸ்கிரைப் கேட்குறாங்க.
அது வந்து கண்டிப்பாக உங்களில் ஒருத்தராக தான் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும் யாருன்ட்டு.
ஆ அது தெரியல. அதே போல் changes your due and your ஒரு லட்சமாவது சப்ஸ்கிரைபர் யார் கேட்குறாங்க. அதுவும் தெரியல. எத்தனை பேர் பண்ணியிருப்பாங்க, அதில் யாருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல.
இது வரைக்கும் நாங்கள் எங்கள் சேனலில் போட்ட வீடியோஸ்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணனால தான் எங்களுக்கு இந்த சில்வர் பட்டன் இப்போ கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நாங்கள் இதுக்கப்புறம் மேலும் மேலும் இன்னும் நிறைய வீடியோஸ் எடுக்கலான் இருக்கோம். ஷார்ட் ஃபிலிமாக பண்ணலான் இருக்கோம். இதுக்கப்புறம் அதில் நாங்கள் எல்லாம் நிறைய ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போடலான் இருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் தான் அது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை எந்த இடத்துல சேஞ்ச் பண்ணணும், எதனா டைலாக் மாற்றணுமா, இல்லை கெட்டப் மாற்றணுமா, இல்லை எந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு வேணும், அதை கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ பண்ணி போட முடியும். உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு முக்கியம். சரி, அதனால் நீங்கள் தான் எங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி எந்த மாதிரி கண்டென்ட் போடணும் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோ போடுறதுக்கப்புறம்
எங்களுக்கு இந்த சில்வர் ப்ளே பட்டன் வரதுக்கு காரணமாக இருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.